வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் டவுன் ஆகும். ஆமாங்க, இது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் டவுன் ஆகும். இங்கேருந்து காரைக்குடி சுமார் 14 கிலோமீட்டர், அருள்மிகு பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் சுமார் 10 கிலோமீட்டர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பத்தூர் தாங்க. திருப்பத்தூர் சிட்டியில் அமைந்துள்ள யோகா பைரவர் கோயிலாகும். மிகவும் புகழ்பெற்ற கோயிலாகும். பாருங்கள், இதாங்க திருப்பத்தூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. ஆமாங்க, இதாங்க திருப்பத்தூரில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற யோகா பைரவர் கோயிலாகும். பாருங்கள், இதாங்க நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆகும். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் யோக பைரவர் கோவில். இதாங்க 4 ரோடு சந்திப்பு. இதாங்க 4 ரோடு சந்திப்பு. நீங்கள் இந்த 4 ரோட்டில் நீங்கள் சிங்கமுனையிலிருந்து வந்தால் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி காரைக்குடி செல்லும் வழியாகும். பாருங்கள், இதாங்க திருப்பத்தூர் 4 ரோடு சந்திப்பு. பாருங்கள், லெஃப்டில் தெரியுது பாருங்கள். இதாங்க யோக பைரவர் கோயில், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம்.